அனைவருக்கும் வணக்கம். குக்கரில் தண்ணி சூடாகிட்டு இருக்குதுங்க, நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. இப்போ கம்பு நான் அரைச்சி வச்சுருக்கேன். கம்பு ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா அரிச்சிட்டு, கல் இல்லாமல் அரிச்சிட்டு, நான் வாங்கின கம்பில் வந்து கல்லே கொஞ்சம் கூட இல்லவே இல்லைங்க. நீட்டாக மூணு தரம் கழுவுனேன். கழுவிட்டு மிக்சியில் தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இப்படி கரண்டி எடுத்து போட்டு கொஞ்ச நேரம் இப்படி கலக்கிட்டே இருக்கணுங்க. மிக்சி ஜாரில் இருக்கிற அத்தனை கம்பு அரைச்சதையும் இதில் போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் கிளறுனா போதும். ஒரு பத்து நிமிஷம் கம்பை இந்த மாதிரி பாருங்கள், இப்படி கிளறிட்டே இருக்கணும். வெந்துடும். கொஞ்சம் குரண குரணையாக தான் மிக்சியில் அரைச்சி எடுக்கணுங்க, ரொம்ப நைஸாக எடுக்கக்கூடாது. டாக்டர் சிவராமன் சார் சொல்லுவார், கம்பு எப்படி உடம்புக்கு நல்லது செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லுவார். அவர் சொல்கிறத கேட்டால் உடனே செஞ்சு சாப்பிடணும் போல் இருக்கும். நானும் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், உடனே செய்கிறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக கம்பு சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. கால்சியம் சத்து நிறைய இருக்குது கம்பில், இரும்பு சத்து நிறையா இருக்குது. உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு வந்து குளிர்ச்சியாக வச்சுருக்கோம். கம்பு சாதம் பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி இலக்கமாக எடுத்து தட்டம் போட்டு மூடி வச்சிட்டோம்னா ஒரு கால் மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா கெட்டி ஆயிருங்க. அதுதான் பாருங்கள், ஒரு கப்பு வழியே எடுத்து போட்டு வச்சுருக்கேன் சின்ன கப்பில். இதை அப்படியே கொட்டினோம்னா தட்டத்தில் கெட்டியாக இருக்கும். தயிர் போட்டு சாப்பிட்லாம், குழம்பு ஊற்றி சாப்பிட்லாங்க. நீங்களும் வாரம் ஒரு நாள் ரெண்டு நாள் கண்டிப்பாக கம்பு சாதம் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you. கம்பு சோறு பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கப்பில் ஒரு கப்பு போட்டு பத்து நிமிஷம் தான் வச்சுருந்தா ஆறிடுச்சு. இப்படி கொட்டினேன், அவ்வளோ அழகாக உருண்டையாக வந்துருச்சு. அதே மாதிரி இந்த கப்லேயும் போட்டு அப்படியே தலைகீழாக கொட்டினேன், அழகாக வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் அடிக்கடி கம்பு சாதம் செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. Thank you.